சமூகம் டிவியினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மீண்டும் மற்றொரு சமூகம் டிவியின் ஆய்வு பகுதியோடு இணைந்திருக்கிறோம். இந்த ஆய்வு பகுதியில் நாங்கள் பார்க்க போன்ற விடயங்களாக, ஹமாஸிற்கு வேறு வழியில்லை, பெஞ்சமின் நெதன்யாகு விடுத்த பகிரங்க மிரட்டல், அமெரிக்கா ஒரு கொடூரமான கொள்ளையன், கொந்தளிக்கும் வடகொரியா, கைப்பற்றப்பட்ட சுரங்கம், தவிடுபொடியான Russia வின் முயற்சிகள், இவை பற்றித்தான் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஹமாஸ் அமைப்பினரின் பிடியில் காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பணைய கைதிகளை திருப்பி அனுப்புவதற்கு தொடர்ந்தும் நடவடிக்கை எடுப்பதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அறிவித்துள்ளார். போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் மீறியதாக குற்றஞ்சாட்டியே ஹமாஸ் இந்த அறிவிப்பை விடுத்துள்ளது. எனினும் சனிக்கிழமை நண்பகலுக்குள் ஹமாஸ் படைகள் அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிக்காவிட்டால் இஸ்ரேல் காசாவில் மீண்டும் போரை முன்னெடுக்கும் என்று பெஞ்சமின் நெதன்யாகு கூறியுள்ளார். இரு தரப்பினருக்கும் இடையே 3 வாரங்களாக நிலவி வந்த போர் நிறுத்தத்தை உடைக்கும் வகையில் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் அச்சுறுத்தலை அடுத்தே இஸ்ரேல் பிரதமரும் மிரட்டல் விடுத்துள்ளார். இந்த நிலையில் பணைய கைதிகளின் விடுதலை தொடர்பில் பெஞ்சமின் நெதன்யாகு பதிவு செய்திருந்த காணொலி ஒன்றில் ஹமாஸ் படைகள் மொத்தமாக தோற்கடிக்கப்படும் வரையில் இஸ்ரேல் ராணுவம் தீவிரமான சண்டையில் திரும்பும் என்று குறிப்பிட்டிருந்தார். இதனிடையே திங்களன்று பத்திரிகையாளர்களிடம் கூறிய ட்ரம்ப், சனிக்கிழமை மதியம் 12 மணிக்குள் அனைத்து காசா பணைய கைதிகளையும் ஹமாஸ் படைகள் திருப்பி அனுப்பவில்லை என்றால் போர் நிறுத்தத்தை ரத்து செய்யுங்கள் என்று நான் கூறுவேன் எனவும், அத்துடன் மிக மோசமான விளைவுகளை அவர்கள் எதிர்கொள்ள நேரிடும் என கடுமையான தொனியில் எச்சரித்திருந்தார். மத்தியஸ்தர்களின் முயற்சியினால் ஏற்படுத்தப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஹமாஸ் படைகள் பணைய கைதிகளை கட்டம் கட்டமாகவே விடுவித்து வந்த நிலையில் தற்போது காசா பகுதியை மொத்தமாக அமெரிக்கா கைப்பற்ற இருப்பதாக ட்ரம்ப் கூறிய கருத்துக்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியதை அடுத்தே பணைய கைதிகளை மொத்தமாக விடுவிக்க வேண்டும் என்ற நெருக்கடியை ட்ரம்ப் அளிக்க தொடங்கியதாக கூறப்படுகிறது. இவ்வாறான கலவரங்களுக்கு மத்தியில் செவ்வாய்க்கிழமை யோர்தானின் அப்துல்லா அரசரையும் வெள்ளை மாளிகையில் ட்ரம்ப் சந்தித்து பேசவிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த சந்திப்பில் காசாவை அமெரிக்கா கைப்பற்றும் திட்டம் குறித்தும் காசாவில் குடியிருக்கும் 2 மில்லியன் மக்களை மொத்தமாக வெளியேற்றும் நடவடிக்கை தொடர்பிலும் விவாதிக்க உள்ளதாகவே கூறப்படுகிறது. காசா தொடர்பான ட்ரம்பின் கருத்துக்கு ஏற்கனவே கடும் எதிர்ப்பை பதிவு செய்துள்ளார் அப்துல்லா அரசர். இந்த நிலையில் ஹமாஸ் படைகளுக்கு விடுவிக்கப்பட்ட இறுதி எச்சரிக்கையா என்ற கேள்விக்கு ட்ரம்ப் ஆம் என்றே பதிலளித்துள்ளார். ஆனால் ட்ரம்பின் கருத்துக்கு பதிலளித்துள்ள ஹமாஸ் அதிகாரிகள் தரப்பு, இரு தரப்பினரும் மதிக்க வேண்டிய ஒரு ஒப்பந்தம் முன்னெடுக்கப்பட்டிருப்பதை ட்ரம்ப் நினைவில் கொள்ள வேண்டும். பல காலமாக இஸ்ரேல் சிறையில் அவதிப்படும் பலஸ்தீன மக்களை மீட்க எங்களுக்கு இது மட்டுமே ஒரே வழி. மிரட்டல் விடுப்பதும் அச்சுறுத்துவதும் தீர்வாகாது, விவகாரத்தை மேலும் சிக்கலாக்கும் என தெரிவித்துள்ளனர். இவ்வாறு இரு தரப்பினருக்கும் இடையில் ஏற்பட்டுள்ள கருத்து முரண்பாடுகள் அமைதியை அனுமதித்துக் கொண்டிருக்கும் காசா மக்களுக்கு மீண்டும் அதிர்ச்சியை ஏற்படுத்துவதாக அமைந்துள்ளது.
ஆக மொத்தத்தில் குறித்த இந்த நிகழ்வினை சாட்டாக வைத்து இஸ்ரேல் ட்ரம்பின் உதவியுடன் மீண்டும் காசாவில் கொடூரமான யுத்தத்தினை ஆரம்பிப்பதற்கு பிள்ளையார் சுழி போடுவதாக சர்வதேச ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். இவ்வாறாக மீண்டும் போர் ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கைகள் அதிகரித்து வரும் நிலையில் போருக்கு முன்னராக ஏற்பட்ட அழிவுகளிலிருந்து இன்னும் காசா மக்கள் மீளவில்லை என்பதே நிதர்சனமான உண்மையாகும். அந்த வகையில் ஜனவரி மாதத்தில் காசாவில் 2300க்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு கடுமையான ஊட்டச்சத்து குறைபாடு சிகிச்சை அளிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அதன்படி ஜனவரி 1ஆம் தேதி முதல் காசாவில் கடுமையான ஊட்டச்சத்து குறைபாட்டிற்காக சுமார் 2369 குழந்தைகள் சிகிச்சை பெற்றுள்ளதாக ஐநாவின் மனிதாபிமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதில் மிதமான கடுமையான ஊட்டச்சத்து குறைபாடு கண்டறியப்பட்ட 1966 குழந்தைகளும் கடுமையான ஊட்டச்சத்து குறைபாடு கண்டறியப்பட்ட 403 குழந்தைகளும் அடங்கும் என்று மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையின் வடக்கு பகுதியில் பலஸ்தீனியர்களின் கட்டாய இடப்பெயர்வு ஆபத்தான விகிதத்தில் அதிகரித்து வருவதாகவும் ஜனவரி முதல் வெளியேற்றப்பட்ட மக்களின் எண்ணிக்கை 40,000 எட்டியுள்ளதாகவும் பலஸ்தீன அகதிகளுக்கான ஐநா நிறுவனம் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து காசாவை கைப்பற்றும் ட்ரம்பின் திட்டத்தை வடகொரியாவின் அரசு நடத்தும் கொரிய மத்திய செய்தி நிறுவனம் கண்டித்துள்ளது. பலஸ்தீனியர்களின் பாதுகாப்பு மற்றும் அமைதி குறித்த நம்பிக்கைகள் இந்த திட்டத்தால் நசுக்கப்படுகின்றன என்று வடகொரியாவின் அரசு நடத்தும் கொரிய மத்திய செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் அமெரிக்காவின் வெடிகுண்டு அறிவிப்பால் உலகம் இப்போது கஞ்சிப்பானை போல கொதிக்கிறது என்று KCNA ஒரு விமர்சனத்தில் தெரிவித்துள்ளது. அமெரிக்கா படுகொலை மற்றும் கொள்ளை மூலம் தப்பி பிழைக்கிறது எனவும் உலக ஆதிக்கத்திற்கான அதன் மேலாதிக்க ஆக்கிரமிப்பு லட்சியம் காசாவிற்கான அதன் திட்டத்தின் மூலம் தெளிவாக நிரூபிக்கப்பட்டுள்ளது என்று அந்த நிறுவனம் மேலும் கூறியுள்ளது. இருப்பினும் குறித்த அறிவிப்பில் ட்ரம்பின் பெயரை வெளிப்படையாக குறிப்பிடவில்லை. பனாமா கால்வாய் மற்றும் கிரீன்லாந்தை கையகப்படுத்தும் ட்ரம்ப் நிர்வாகம் விடுத்த அழைப்புகளையும் மெக்சிகோ வளைகுடாவின் பெயரை அமெரிக்க வளைகுடா என்று மாற்றுவதற்கான அதன் முடிவையும் வடகொரியா மேலும் கண்டித்துள்ளது. இது மாத்திரமின்றி அமெரிக்காவை ஒரு கொடூரமான கொள்ளைக்காரன் என்று வர்ணித்ததோடு அமெரிக்கா அதன் காலத்தால் அழியாத பகற்கனவிலிருந்து விழித்தெழுந்து மற்ற நாடுகள் மற்றும் நாடுகளின் கண்ணியம் மற்றும் இறையாண்மையை ஆக்கிரமிக்கும் செயலை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று மேலும் கூறப்பட்டுள்ளது. அடுத்து பலஸ்தீன பகுதியான காசாவை கைப்பற்றும் டொனால்ட் ட்ரம்பின் திட்டத்திற்கு மத்திய கிழக்கு நாடான ஜோர்தான் மீண்டும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. தான் செய்வதே சரி, தன்னைத்தான் உலக நாடுகள் அனைத்தும் பின்பற்ற வேண்டும் என தனிச்சையாக செயல்பட்டு வரும் ட்ரம்பினுடைய செயல்பாடுகளை உலக நாடுகள் அனைத்தும் இணைந்து எதிர்ப்பதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றன. அதன்படி போரினால் பாதிக்கப்பட்ட காசாவிலிருந்து சுமார் 2000 நோய்வாய்ப்பட்ட குழந்தைகளை தனது நாடு ஏற்றுக்கொள்ளும் என்று ஜோர்தான் மன்னர் இரண்டாம் அப்துல்லா டொனால்ட் ட்ரம்பிடம் உறுதியளித்தார். ஆனால் அதே நேரம் பலஸ்தீன பிரதேசத்தை கைப்பற்றி அதன் மக்களை நாடு கடத்துவதற்கான அமெரிக்க ஜனாதிபதியின் திட்டத்திற்கு தமது எதிர்ப்பையும் அவர் பதிவு செய்துள்ளார். இருப்பினும் காசாவை கைப்பற்றுவேன் என்றே டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் மீண்டும் கூறி வருகின்ற நிலையில் ட்ரம்பை நேரில் சந்தித்ததன் பின்னர் சமூக ஊடக பக்கத்தில் பதிவு செய்துள்ள மன்னர் இரண்டாம் அப்துல்லா, காசா மற்றும் மேற்கு கரையில் பலஸ்தீனியர்கள் இடம்பெயர்வதற்கு எதிரான யோர்தானின் உறுதியான நிலைப்பாட்டை நான் மீண்டும் வலியுறுத்தினேன். இதுதான் ஒருங்கிணைந்த அரபு நாடுகளின் நிலைப்பாடு. பலஸ்தீனியர்களை இடம்பெயரச் செய்யாமல் காசாவை மீண்டும் கட்டியெழுப்புவதும் சீரழிந்துள்ள மனிதாபிமான நிலைமையை நிவர்த்தி செய்வதும் அனைவருக்குமான முன்னுரிமையாக இருக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் இந்த திட்டத்தில் பிராந்தியத்தில் உள்ள நாடுகள் ட்ரம்புடன் எவ்வாறு ஒத்துழைக்க முடியும் என்பதற்கான திட்டத்தில் எகிப்து செயல்பட்டு வருவதாக அவர் கூறியுள்ளார். முன்னதாக அகதிகளை ஜோர்தான் ஏற்றுக்கொள்ள மறுத்தால் அமெரிக்கா அளிக்கும் நிதி உதவிகள் ரத்தாகும் என ட்ரம்ப் மிரட்டல் விடுத்திருந்தார். இதனையடுத்து மிகவும் மோசமான நிலையில் உள்ள 2000 நோய்வாய்ப்பட்ட சிறார்களை ஏற்றுக்கொள்வதுதான் சாத்தியமான ஒன்று என அப்துல்லா தெரிவித்துள்ளார். மன்னர் அப்துல்லா அமெரிக்காவின் முக்கிய கூட்டாளியாக உள்ளார். ஆனால் கடந்த வாரம் பலஸ்தீன பிரதேசங்களை கட்டுப்படுத்தவும் அதன் மக்களை இடம்பெயரவும் முன்னெடுக்கும் டொனால்ட் ட்ரம்பின் எந்தவொரு முயற்சியையும் அவர் மொத்தமாக நிராகரித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் உக்ரைன் Russia யுத்த நிலவரத்தை நோக்கினால் Russia அல்ல உக்ரைன் தான் உலகத்தையே மூன்றாம் உலகப் போருக்குள் இழுக்க திட்டமிட்டுள்ளதாக ரஷ்ய உளவுத்துறை பரபரப்பு குற்றச்சாட்டொன்றை முன்வைத்துள்ளது. 3 வருடங்களாக நடைபெற்று வரும் இந்த யுத்தத்தில் இரு தரப்பினரும் தங்கள் மீது உள்ள குற்றங்களை மூடி மறைப்பதற்காக எதிர்த்தரப்பினர் மீது பலதரப்பட்ட குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றனர். அந்த வகையில் உக்ரைன் பால்டிக் கடலில் கப்பல் ஒன்றை ரஷ்ய கடற்படை கண்ணி வெடிகளை பயன்படுத்தி வெடிக்கச் செய்து அந்த பழியை Russia மீது போட்டு நேட்டோ நாடுகளை போருக்குள் இழுக்க திட்டமிட்டுள்ளதாக Russia குற்றம் சாட்டியிருந்தது. Russia வை பால்டிக் பகுதிக்குள் நுழைய விடாமல் தடுக்க நேட்டோ அமைப்பை தூண்டுவதற்காகவே இந்த திட்டம் என்று Russia தெரிவித்துள்ளது. நேட்டோ அமைப்புடன் மோதல் ஏற்படுமானால் அது அணு ஆயுத தாக்குதலுக்கு வழிவகுக்க கூடும் என்றும் Russia எச்சரித்துள்ளது. வெளிநாடுகளில் வாழும் ரஷ்ய எதிர்ப்பாளர்களையும் தொழிலதிபர்களையும் உக்ரைன் குறிவைத்துள்ளதாகவும் வெளிநாட்டவர்களை வைத்து அவர்கள் மீது தாக்குதல் நடத்தி அந்த பழியை Russia மீது சுமத்தவும் திட்டமிட்டுள்ளதாகவும் சரமாரியாக Russia பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. Russia வின் பாரம்பரியமான சுரங்கத்தை உக்ரைன் படைகள் தம்வசப்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி உக்ரைனிய படைகள் சென்ட்ரல்னா சுரங்கத்தில் தங்கள் நாட்டின் தேசிய கொடியை ஏற்றியுள்ளனர். உக்ரைன் படைகள் டொரட்ஸ்கில் உள்ள சென்ட்ரல்னா சுரங்கத்தின் மீது தங்கள் தேசிய கொடியை ஏற்றியுள்ளன. 150 ஆண்டுகளுக்கு மேலான வரலாறு கொண்ட இந்த சுரங்கம் டான்பாஸ் பிராந்தியத்திற்கும் உக்ரைனின் சுரங்க தொழில் பாரம்பரியத்திற்கும் ஒரு அடையாளமாக விளங்குவதாக கூறப்பட்டுள்ளது. ரஷ்ய படைகள் நகரில் தங்கள் கொடிகளை நட்டு ஒரு பிரச்சார நாடகத்தை அரங்கேற்ற முயன்ற ஒரு நாளுக்கு பின் இந்த சவாலான செயல் சர்வதேச ஊடகங்களில் வெளிவந்துள்ளது. இதற்கு முன்னதாக பிப்ரவரி 9ஆம் தேதி டொனெட்ஸ்கில் ரஷ்ய கொடியை நட முயன்ற Russia வின் முயற்சிகள் உக்ரைன் படைகளால் உடனடியாக முறியடிக்கப்பட்டது. அதிகாலையில் ரஷ்ய வீரர் ஒருவர் ரஷ்ய கொடியை ஏற்றும் முயற்சியில் ஒரு சுரங்க ஷாஃப்ட் கோபுரத்தில் ஏறியுள்ளார். இந்த தாக்குதலை முறியடிக்க பிரெடரர் பிரிகேட் பிரிவு ட்ரோன் தாக்குதலை தொடங்கியது. அத்துடன் 28வது மெகனைஸ்ட் பிரிகேட்டும் தாக்குதலை தொடங்கியது. இறுதியில் உக்ரைன் பாதுகாவலர்கள் விரைவாக இந்த முயற்சியை முறியடித்து ரஷ்ய கொடிகள் மற்றும் அவற்றை நட முயன்றவர்களை அழித்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இத்துடன் சமூகம் டிவியின் ஆய்வு பகுதியானது நிறைவு பெறுகிறது. இந்த ஆய்வு பகுதி பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.